வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லைன்னா கவலையே படாதீங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் சூப்பர் சாஃப்டான மினி இட்லி செய்திடலாம். இதுக்கு மாவு அரைக்கணும், புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. சோடா உப்பு மாதிரியான எந்த ரைசிங் ஏஜென்ட்டும் சேர்க்க வேண்டாம். Welcome to Sai's recipes. First இந்த இட்லி செய்யறதுக்கு அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கெட்டி அவல் தான். நம்ம அவல் உப்புமாலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த அவல் தான். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு 2-3 டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. நான் இந்த ரெசிபிக்கு வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக சிகப்பு அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை 3 டைம் தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த அவல் நல்லா சாஃப்ட் ஆகணும். இப்போ இதை மூடி வச்சுட்டு அடுத்து வந்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். அடுத்து இது கூட 1/4 கப் அளவுக்கு புளிப்பு இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கெட்டி தயிர் வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த ரவையும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதையும் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஊறுற நேரத்துக்குள்ளே நீங்கள் சட்னி எதாவது ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து 10 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆகிடும். இப்போ வந்து 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த ரவை தயிர் ரெண்டுமே நல்லா ஊறி ரவை வந்துட்டு நல்லா சாஃப்டாகிருக்கு. இது இருக்கட்டும். அடுத்து நம்ம ஊற வச்ச அந்த அவலும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி சாஃப்டாகிருக்கு. நம்ம ஏற்கனவே இதை நல்லா தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் 1/4 கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதிலே பார்த்திங்கன்னா இந்த அவல் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா வந்துட்டு இந்த மாதிரி கையில் அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா அந்த அவல் வந்து நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட இது கூட தண்ணி எதுவுமே சேர்த்துறாதீங்க. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அவலை பாருங்கள், நான் நல்லா கையிலே வந்து மசிச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம தயிரில் ஊற வச்சு அந்த ரவையை சேர்த்துடலாம். இது கூடவே இந்த இட்லிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்தலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட இது கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. நம்ம ஏற்கனவே அவல் கூட சேர்த்த தண்ணியும் இந்த தயிருமே வந்துட்டு இதுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த மிக்ஸில் இருந்துட்டு கொஞ்சமாக இந்த அளவுக்கு சின்ன உருண்டையாக எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. இதை வந்து கையில் இந்த மாதிரி வச்சு நல்லா ஃப்ளாட் ஆக்கிக்கோங்க. இது பார்க்குறதுக்கு குட்டியாக மினி இட்லி மாதிரியே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மிக்ஸை வச்சு நீங்கள் பெரிய பெரிய இட்லியாகவும் பண்ணிக்கலாம். ஆனால் அதை விட இந்த மாதிரி மினி இட்லியாக இருந்தால் பசங்களுக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து இட்லி பாத்திரத்தில் ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். தண்ணி சேர்த்து இட்லி பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த பிளேட்டை உள்ளே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இதை வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட அவல் சேர்த்து பண்ணியிருக்கனால ரொம்ப சாஃப்டாக வருங்க. சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், எல்லா இட்லியுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்படியே வந்துட்டு சட்னியோடு வச்சு சர்வ் பண்ணாலே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்துட்டு வறுத்து விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கடுகு பொரிஞ்சு இந்த பருப்பெல்லாம் சவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச அந்த இட்லியை எடுத்து சேர்த்துக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணும்போதே உப்பு சேர்த்துட்டனால திரும்பவும் உப்பு சேர்க்க வேண்டாம். இந்த தாளிப்போடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இதையே வந்துட்டு பொடி இட்லியாகவும் பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பு கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த இட்லி பீஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான பொடி இட்லி ரெடி. இதையே வந்துட்டு நீங்கள் சாம்பார் இட்லியாகவும் பண்ணி கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே இது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தாளிப்போடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை அப்படியே வந்துட்டு வெறுமனே எடுத்து சாப்பிடவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் கூட ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த இன்ஸ்டன்ட் இட்லி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.